இந்த மழை பொழியுது. இதைத்தான் நம்முடைய வள்ளுவ பெருமகனார் நீரின்றி அமையாது உலகு என்கிறார். நீர் இல்லை என்றால் புல்லு பூண்டு ஒன்னும் கிடையாது. அப்ப நீரின்றி அமையாது உலகு என்றால் கடலின்றி அமையாது நீர். புரியுதுன்னு நினைக்கிறேன். இப்ப இதயம் துடித்தது பார்த்தீர்கள். உலகத்தின் பூமியின் இதயம் கடல். மனித உடலில் இதயம் எப்படி ரத்தத்தை எல்லா நாளங்களுக்கும் பீச்சி எல்லா இரத்த நாளங்கள் வழியே எப்படி உடலின் எல்லா உறுப்புகளுக்கும் பீச்சி ரத்தத்தை பம்ப் பண்ணி, அதாவது அழுத்தி தள்ளுகிறாளோ, அப்படி உலகில் எல்லா உயிர்களுக்கும் நீரை, அந்த உயிர்ப்பாலான நீரை பீச்சி தள்ளுபவள் கடல். அதனால் பூமியின் இதயமாக துடித்துக் கொண்டிருப்பது கடலம்மா. அவள் இல்லை என்றால் ஒண்ணுமில்லை. 70 விழுக்காடு கடல்தான். என் அன்பு தம்பி தங்கைகள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பூமியில் 70 விழுக்காடு நீரால் நிரம்பி இருக்கிறது. மீதி 30 விழுக்காடு தான் தரை பகுதி. அதிலே 3ல் 1 பங்கு காடு இருக்க வேண்டும். அப்படி என்றால் 20 விழுக்காடு தான் நிலப்பரப்பு. அந்த 20 விழுக்காட்டு நிலப்பரப்பில் வாழ்கிற இந்த மனித பதர்களால் தான் இவ்வளவு சிக்கல் இந்த பூமிக்கு வருகிறது. காட்டுல வாழ்ற விலங்குகளால ஒரு பிரச்சனையும் இல்லை, கடலுக்குள் இருக்கிற உயிரினங்களால ஒரு பிரச்சனையும் இல்லை. தரையில 20 விழுக்காட்டு தரையில் வாழுகிற இந்த தற்குறி கூட்டத்தால தான் இவ்வளவு பிரச்சனை வருது. பாருங்க பாருங்க, பார்த்துட்டே இருங்க. Me too, me too.
நாம் தமிழர் கட்சி சார்பில் மரங்கள் மாநாடு, மலைகள் மாநாடு, தண்ணீர் மாநாடு அப்படின்னு நடத்தப்பட்ட சூழல்ல தற்போது கடல் மாநாடு நடத்தப்பட்டிருக்கு. இந்த மாநாட்டின் போது பேசிய நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் வந்து, இந்த பூமியில 70% கடல் மட்டும்தான் இருக்கு, நீர் மட்டும்தான் இருக்கு, மீதம் இருக்க 30% தான் நிலம் இருக்கு, இதுல 3ல 1 பகுதி காடு அப்படின்னு வச்சுக்கிட்டாலும் கூட எஞ்சி இருக்க 20% வாழ்ந்துகிட்டு இருக்க இந்த மனித பதர்கள்னாலதான் இந்த பூமியில இவ்வளவு பிரச்சனைகள் வந்துகிட்டு இருக்கு, இந்த மனித தற்குறி கூட்டத்தினாலதான் இவ்வளவு பிரச்சனைகள் வந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சீமான் அவர்கள் தற்குறி அப்படின்னு சொன்னதுமே கூட்டத்திலிருந்து சிரிப்பலைகள் வர ஆரம்பிச்சிச்சு. இந்த சூழல்ல கூட்டத்திலிருந்து சீமான் I love you அப்படின்ற கமெண்ட்டும் கூட வந்துச்சு. இந்த நிலைமையில இதை கேட்ட சீமான் அவர்கள் வெட்கப்பட்டு மீ டூ மீ டூ அப்படின்னு சொல்லியிருப்பாரு.